வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha யில் இரண்டாவது அத்தியாயத்தில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு ஆத்ம தத்துவத்தை உபதேசிக்க தொடங்கும் அந்த நிகழ்வை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆன்மாவுடைய தன்மை என்ன, ஆகவே இவர்களை நாம் கொல்லப் போகின்றோம் என்று எண்ணி இருந்தால் அந்த எண்ணத்தை விட்டுவிடு அப்படின்னு சொன்னதாக பார்த்தோம். அடுத்தது வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணோதி நரோபராணி. என்ன வாக்கு இதெல்லாம்? இந்த அப்படா ஒரு சந்தேகம் வரணும் நமக்கு. அர்ஜுனனுக்கு வருதோ இல்லையோ நமக்கு வரும். அதெல்லாம் சரி ஐயா, அப்படின்னாக்க இது இந்த உடம்பு போயிட்டு அடுத்த இது எப்படி எளிமையாக புரிவதற்காக ஆன்மா என்பது இப்பொழுது உயிர் என்று பார்க்கலாம். அப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் இருக்கே, அது வளர்ச்சி ஆன்மான்னு சொல்கிறது. அதுக்கு வளர்ச்சி கிடையாது, தேய்வு கிடையாது, போக்கு கிடையாது, வரத்து கிடையாது, என்றும் எங்கும் எப்பொழுதும் நிறைந்து இருப்பதுன்னு பா சொன்னீங்க கீதால கிருஷ்ணன் சொன்னதா. ஆனால் இந்த உடம்பு கண்ணுக்கு எதிர்க்க இருக்கே, இதை எப்படி அழிப்பது அப்படின்னு ஆப்துக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணோதி நரோபராணி. அர்ஜுனா, இந்த வாசாம்சி ஜீர்ணானின்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ இவங்களை நீ கொல்லாட்டி கூட பரவாயில்ல, சரி நான் தான் கொல்லுகின்றேன்னு எண்ணம் இருக்கு இல்லையா, முதல்ல அந்த எண்ணத்தை விடணும். இதெல்லாம் தான் என்ன பண்ணுறது, சுலபம் அல்ல. அயல்நாட்டுக்காரர்கள் கூட அற்புதமான இந்த ஞான நூலில் மயங்கி கிடக்கிறார்கள் என்றால் காரணம் புரியுதா? அர்ஜுனனுக்கு அவர் அங்கே சொல்கின்றார், முதல்ல நாம் கொல்லுகின்றோம், நான் செய்கின்றேன், நான் தான் ஒன்றும் கிடையாது. இந்த ஆணவத்தில் தான் அனைவருமே அடிபடுகின்றோம், அடியேன் உள்பட. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் இல்லையா, வானோர் உயர்ந்த குலம் புகும் வள்ளுவர் வாக்காச்சே.
ஆகவே வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஷ்ணாதி நரோபராணி. இந்த உடம்பு இருக்கே, இப்படி கொல்லலைன்னா கூட வச்சுக்கோ, ஏன்னா நான் தான் கொல்லுறேன் கொல்றேங்கிறே, அந்த எண்ணத்தை விட்டுடு, கொல்ல மாட்டேன், சரி சண்டை போட வேண்டாம், இருக்கட்டும் வச்சுக்கோ அப்படின்னு. அப்பா இந்த உடம்பு கொஞ்ச நாளைக்கு அப்புறம், ஏன்னா முதல்ல குழந்தையாக இருந்தது, பின்னாடி கிருஷ்ணனே இதை விரிவாக சொல்ல போகின்றார். முதல்ல குழந்தையாக இருந்தது, குழந்தையாக இருந்த பொழுது எல்லாமும் பிடிச்சது நமக்கு. நமக்குங்கிறதே அந்த இடத்துல பொய் தான், பொய் தான், பொய் தான். ஒத்துக்கிறோமோ இல்லையோ, உண்மை அதுதான். கீதையை நடத்தும் பாடம் இது. குழந்தையாக இருந்த பொழுது எவ்வளவோ நமக்கு பிடிச்சது. அதே கொஞ்சம் வளர்ந்த உடனேயே எந்த குழந்தையாக இருந்த பொழுது நமக்கு பிடிச்சதோ பிடிச்சதோ அது எல்லாத்தையும் நாமே ஒதுக்கிட்டு வேற மனசு வேறு இடத்துக்கு தாவது வேறு என்னெல்லாமோ பிடிச்சிக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தால் அப்பொழுது இருந்த உடம்புக்கும் இப்போது இருக்கக்கூடிய உடம்புக்கும் ஏராளமான வேறுபாடுகள். அப்போ எங்கே போச்சு? உள்ளே இருக்கிறது அப்படியே தான் இருக்குது, காற்று அப்படியே தான் இருக்குது, பலூனுக்குள்ளே இருக்கிற காற்று மாதிரி. ஆனால் அங்கே பலூன் மாறாதது போல, ஆனால் அங்கிங்கும் இங்கிங்கும் இப்படியும் அப்படியும் அலைவதைப் போல இது உடம்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன வயசு இது மாறிச்சு, இளம வயசு அது வந்து உருவம் அடியோடு மாறியது. எண்ணங்களும் ஆசைகளும் விரிவடைந்து ஏராளமானவற்றை பிடித்து கொண்டன. அப்போ என்னாச்சு? பழசு வாசாம்சி ஜீர்ணானி, பழைய எண்ணங்களும் பழைய வெறுப்பங்களும் தாமாகவே போய்விட்டன. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எது முக்கியமாக இருக்குது? வாங்க, அதான் கீதை. இந்த உடம்பு தான் முக்கியமாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே அதுதான் உண்மை. அப்போ நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த உடம்பு இப்போ என்ன ஆகுது? நாம் விரும்புகிறோமோ இல்லையோ அது தானாகவே மாறுதல் அடைந்து கொண்டு வரும். நல்லா இருக்குல்ல? ஆ ஆ. ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தா அவ்வளோதான், சுருக்கம் விழுந்து போச்சு. என்ன என்னெல்லாம் பண்ணி வச்சனோ தானே உழுந்து போச்சு. தானாகவே மாறக்கூடியது. இதை உலகத்தில் உள்ள யாராலும் மாற்ற முடியாது. அதெல்லாம் ஒரு காலம் மாற்ற முடியாது. அப்போ அது எப்படி சமாளிக்கிறது? வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருக்கணோதி ஹ நரோபராணி அப்படின்னு சொல்லிட்டீங்க சுவாமி. அதே போலத்தான் ததா ஷரீராணி, இந்த உடம்பு இருக்கு இல்லையா, அது தானாகவே சரிந்து போய்விடும். இதை தமிழில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இது சரியக்கூடியது, அதனால இதற்கு சரீரம் என்று பெயர். இன்னொரு தடவை சொல்லட்டுமா? இது சரியக்கூடியது. தொந்தி சரிய மயிலே மை வெளிர இதழ் தந்த மசை அருணகிரிநாதர் திருப்புகழ். அந்த மாதிரி சரியக்கூடியதற்கு சரீரம் என்று பெயர். உடும்பு மாதிரி நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது, அதனால் இதற்கு உடம்பு என்று பெயர். என்னதான் உக்காண்டு இப்படி அப்படி எல்லாம் இருந்தால் கூட, ஏன் ஏதோ கொசு, ஏதோ எறும்பு, ஏதோ உடும்பு மாதிரி நம்மளை பிடிச்சிட்ருக்கு. இதுதான் முக்கியம். நாம் எல்லாருக்குமே இந்த எண்ணம் உண்டு. உடும்பை போல நம்மை பற்றி பிடித்திருப்பதால் இதற்கு உடம்பு என்பது பெயர். தகிக்கப்படுவதால் கடைசி காலத்தில் கதை முடிஞ்சிருது, தகிக்கப்படுவதால் தேகம் என்று பெயர். என்னென்ன சொற்கள் கீதை எவ்வளோ அழகாக சொல்லுது. அதுபோல் அப்பா இந்த சரீரம், இந்த உடம்பு இருக்கே, இது என்ன ஆகுது? இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறார். இந்த இது இருக்கு இல்லையா, இது ஆடை, ஆடை இதை குழந்தைகளால் கழட்டி மாட்டிக்க முடியுமா? குழந்தைகளால் இதை கழட்டி மாட்டிக்க முடியாது. ம் நம்ம ஆசைக்கு அதுக்கு இதுக்குன்னு என்னெல்லாமோ போட்டு விட்டு பார்த்துக்கிறோம். இதை வளர்ந்தா ஏதானும் பண்ணாதானும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் கிருஷ்ணன் உடைக்க போகிறார் அப்படி. ஆனால் குழந்தைகளால் இந்த இதை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் ஓரளவு ஆன உடனேயே மாற்றிக்கொள்கிறோம். இப்படி கழட்டி தூக்கி போட்டுவிட்டு வேற காரணம் என்ன? வாசாம்சி ஜீர்ணாணி, இந்த ஆடைகள் அப்படியே நஞ்சு போய் ஜீரணமாய் போச்சு. யதா விகாய நவாணி கிருஹ்ணாதி நரோபராணி. இந்த உடம்பு எப்படி சட்டையை கட்டிட்டு ஆடையை கட்டி விட்டு அது நைந்து போனவுடன் வேறு ஒரு ஆடையை நாம் எடுத்து அணிந்து கொள்கின்றோம், அதில் புகுந்து கொள்கிறோம் அல்லவா? அதுபோல உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இது அழிந்து போனவுடன் வேறு ஓர் உடலில் போய் புகுந்து கொள்ளும். வினாடி நிறுத்திருக்கேன். அது எப்படி? அது தான் இஷ்டத்துக்கு நுழைஞ்சுக்குமா? அதனுடைய தொடர்ச்சி என்ன? இதுதான் கீதையினுடைய விரிவுரை. பின்னாடி பல அத்தியாயங்களில் சொல்ல போகிறார் கிருஷ்ண பரமாத்மா.
அப்படிப்பட்ட இந்த உடம்பு இருக்கே, அப்படியே சின்னஞ்சிறு வயசுலேருந்து மாறி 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 வந்து அது முடித்த உடனே உள்ளே இருக்கக்கூடிய அழியாத அந்த ஆன்மா இந்த உடம்பை தூக்கி போட்டு விட்டு வேறு ஒரு புது உடலில் புகுந்து கொள்ளும். தொடர்ச்சி தொடர்ச்சி, அதான் சாஸ்வதோயம்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? நிலையானது, அழிவில்லாதது. அப்போ இந்த புது உடல்ல அது புகுந்து கொள்கிறது. ஆகவே ஹே அர்ஜுனா, எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, இந்த உடம்புன்னு பார்த்தாலும் சரி, அது அழியக்கூடியது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த செயல் நிலை, அதாவது அப்படியே மாறி மாறி வர்றது, அது உன்னால் முடியாது, யாராலும் முடியாது. ஆகவே இந்த ஆன்மாவினுடைய இந்த விளக்கத்தை புரிந்து கொள், போரிடு, உன் கடமையை செய்ய தவறாதே என்கின்றார். இதை நமக்கு புரியுதோ இல்லையோ, நாமே சொல்லும் பொழுது என்னவோ தெரியலப்பா, ம் எப்படியாவது போனால் சரின்றிருக்கு. இதை சொல்லாதீர்கள் தயவு செய்து இனிமேல் இல்லத்தில். தெரிகின்றதா? நாம் ஒன்றும் அதை இழுத்து நிறுத்தி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது நமக்கு எதுக்கு அந்த புத்தி அர்ஜுனனுக்கு வந்த மாதிரி? அந்த அர்ஜுனனுங்கிற அந்த பாத்திரம் வேறு யாரும் இல்லை, நாம் ஒவ்வொருவருமே அந்த நிலையில்தான் இருக்கின்றோம். அந்த எண்ணம் வேண்டாம். உள்ளே இருக்கக்கூடியது மிகவும் தூய்மையானது, மேலே இருக்கக்கூடியது தான் உடம்பு. இப்படிப்பட்ட இந்த ஞான தத்துவத்தை தான் எப்படி ஆடைகளை ஜீரணமான நைந்து போன ஆடைகளை களைந்து விட்டு வேறு ஓர் உடலில் இருந்து ஆன்மா புகுந்து கொள்கிறதோ அப்படித்தாண்டா அர்ஜுனா. ஆகவே இயற்கையை எண்ணி நீ இட்டதோர் பணி செய், இது நம் கடமை, ஈஸ்வரன் ஆணை என்றே எண்ணி இப்படி தொடங்கு என்கின்றார். ஆகவே நம் கடமை என்ன என்பதை உணர்வோம், தெளிவு பெறுவோம், செயல்படுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.